ஹாய் குட்டீஸ், welcome to மம்மு செய்யலாம் வாங்க. நம்ம என்ன பார்க்க போறோம்னா அவல் பாயசம். இப்போ என்ன என்ன வேணும்னு பார்க்கலாமா?
அவல்.
அவல் பாயசம், வெல்லம்,
ஏலக்காய் தூள்,
ஏலக்காய் தூள், முந்திரி, திராட்சை, நெய், தண்ணி. இப்போ பச்சை வச்சுக்கலாமா?
ம்.
வெசஸ் அடுப்பு, பச்சை வெசஸ் அடுப்பு. இப்போ பாகு கசிக்கலாம்.
ஓகே. சொல்லு.
பாகு ரெடி ஆயிருச்சு. வேற ஒரு இதுல மாத்திக்கலாம். இப்போ வடை சட்டியை வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நெய் காஞ்சிருக்கு, முந்திரியா போட்டுக்கலாம். இப்போ முந்திரி நல்லா வதக்கிக்கலாம்.
ம்.
உருண்டை கட்டுமா கொண்டாங்க, நான் போட்டு வதக்கட்டேன். கிரேப்ஸை போட்டுக்கலாம். ரோஸ்ட் ஆயிருச்சு. இப்போ அதே இதுல அவலை வறுத்துக்கலாம். நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்க்கக்கூடாது.
அப்புறம் இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கு அவல் நல்லா வறுத்தாச்சு. வேற வேற ஒரு இதுல மாத்திக்கலாம். இப்போ வேற ஒரு இதுல மாத்திக்கலாம். ஊத்தலாம். வேற ஒரு இதுல ஊத்தலாம். கண்ணு இப்போ பால் நல்லா காயிட்டோம்.
எந்த கையில பிடிச்சி போற?
இப்போ பால் காந்துருச்சு, அவலை போடலாம். இப்போ நல்லா போட்டு கிளறறோம்.
வெய்யு வெய்யு வெய்யு.
இப்போ அவல் நல்லா வேகட்டும். இப்போ அவல் வெந்துருச்சு. இப்போ வெள்ளைப்பாகு ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கிளறான். இப்போ கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா போட்டு கிளற போகிறோம். ஓகே குட்டீஸ், அவல் பாயாசம் ரெடி. பாய். பாயாசம் ரெடி, வாங்க சாப்பிடலாம். லைக், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொசு கொதி. லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை தட்டுங்க. பாய். இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஹாப்பியா இருங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.
டேய், வேண்டாம். சென்டர் பண்ணி எழுதிருங்க.
இந்த